அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறை கூறும் இறை தூதர்கள் நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் இருபத்தி ஏழு. மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் அல்லாஹுடன் நேரடியாக உரையாடி இருக்கிறார்கள் என்பதை கடந்த காணொலியில் கண்டோம். அல்லாஹ்வுடன் வேறு சிலர், அல்லாஹ் வேறு சிலருடனும் உருவாடி இருக் உரையாடி இருக்கிறான். அந்த வேறு சிலர் யார் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லலை. மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சிறப்பாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அல்லாஹ் உரையாடி இருக்கிறான். அது மிஹ்ராஜ் இரவு அந்த பயணத்தில் அல்லாஹ் ஐம்பது நேர தொழுகையை கடமையாக்கினான் இல்லையா? அப்போது அல்லாஹ்வுடைய அரசுக்கு கீழே இருந்து அல்லாஹ் அல்லாஹ்வுடன் நேரடியாக உரையாற்றி இருக்கிறார்கள். அவர்களும் அல்லாஹ்வை பார்க்கவில்லை. நீங்கள் பார்த்துருக்கிறீங்களான்னு கேட்டபோது கூட அல்லாஹ் ஒளிமயமானவன், அவனை எப்படி நான் பார்க்குறது, எந்த கண்களையும் அவனை அடையாது, அவனே அனைத்தையும் அடைகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கார். ஆக யாரும் பார்க்க முடியாது, ஆனால் அல்லாஹ்வோடு உரையாடி இருக்கிறார்கள். என்ன, அல்லாஹ்வை யாரும் பார்க்க முடியாதுங்கிறத கடந்த காணொலியில் பதிவு செஞ்சிருக்கிறோம். மேலும் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மீண்டும் அவர்களுடைய வரலாற்றை தொடர்கிறான். எப்படி? மூஸாவை பற்றிய செய்தி உமக்கு தெரியுமா என்று ஆரம்பம் செய்கிறான். அவர் ஒரு நெருப்பை கண்டபோது தமது குடும்பத்தாரிடம், இங்கேயே நீங்கள் இருங்க, நான் போய் அங்கே நெருப்பு கங்கு ஏதாவது கிடைக்குமான்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்ட்டு அந்த இடத்துக்கு அவர் வந்தபோது மூஸாவே என்று அழைக்கப்பட்டார். சத்தத்தை கேட்கிறார், அல்லாஹ்வுடைய சத்தத்தை கேட்கிறார். நானே உமது இறைவன், எனவே உமது செருப்புகளை கழற்றுவீராக, நீர் துவா எனும் தூய்மையான பள்ளத்தாக்கில் இருக்கிறீர் என்று அல்லாஹ் ஆரம்பம் செய்கிறான், பேசுகிறான். நான் உம்மை தேர்ந்தெடுத்து விட்டேன், எனவே நான் அறிவிக்கப்படும் இந்த தூது செய்தியை சரியாக செவிமடுப்பீராக. நான் தான் அல்லாஹ், என்னை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை, எனவே என்னை வணங்குவீராக, என்னை நினைப்பதற்காக தொழுகையை நிலைநாட்டுவீராக. யுகமுடிவு நேரம் வந்தே தீரும். ஒவ்வொருவரும் தமது உழைப்புக்கேற்ப கூலி கொடுக்கப்படுவதற்காக அதை மறைத்து வைத்துள்ளேன். அதை நம்பாமல் தமது மன இச்சைப்படி பின்பற்றியவன் அதை விட்டும் உம்மை தடுத்து விட வேண்டாம், அவ்வாறாயின் நீர் அழிந்து விடுவீர். மூஸாவே, உமது வலது கையில் இருப்பது என்ன என்று கேட்டு அவர்களுடைய வரலாறு இதிலிருந்து தொடர்கிறது. அதை தொடர்ச்சியாக பார்ப்போம். இதுவரை அறிந்த செய்திகளில் அல்லாஹோடு அல்லாஹ் சிலருடன் உருவாடி இருக்கு உரையாடி இருக்கிறான். அதில் மிகவும் தேர்ச்சி பெற்றவராக நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஹ்ராஜ் பயணத்தில் அல்லாஹ்வோடு உரையாற்றி இருக்கிறார்கள். நேரடியாக பார்த்தது கிடையாது, யாரும் பார்க்க முடியாது என்பதற்கு மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்கள் கண்ட காட்சி அந்த மலை.